அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரலாற்று சிறப்பு மிக்க பொதுக்குழு என்று சொன்னார்கள். உள்ளபடியே இது வரலாற்று சிறப்பும் பெருமையும் வாய்ந்த பொதுக்குழு என்பதை நீங்கள் எல்லாம் உற்சாகத்தோடு பார்த்தும் மகிழ்ந்து கொண்டிருக்கிற, அதை போல உங்களை பார்த்து என் பாட்டாளி சொந்தங்களை, என் தம்பிகளை, என்னுடைய தங்கைகளை, என்னுடைய பிள்ளைகளை பார்க்கிறேன் என்ற இன்பத்தோடு பாசத்தோடு பார்த்துக் கொண்டிருக்கிற நம்முடைய வழிகாட்டி, நம்முடைய குடும்ப தலைவர், 1980 இருந்து உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய குலதெய்வம், வணக்கத்திற்கும் போற்றுவதற்கும் உரிய மருத்துவரையா அவர்களே, மேடையில் வைத்திருக்கிற மூத்த முன்னணி நிர்வாகிகளே, இந்த அரங்கத்தில் பெருந்திரளாக வந்து கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம், சமூக முன்னேற்ற சங்கம் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, இந்த செய்தியை நாட்டுக்கும் உலகுக்கும் எடுத்துச் சொல்ல வந்திருக்கிற ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உங்கள் அனைவரையும் ஐயாவின் அருமை தொண்டன் என்ற வகையில் நானும் ஒருமுறை வருக வருக என நெஞ்சார வரவேற்கிறேன். இப்ப நான் பேச போறதில்லை, இடையில எல்லாம் பேச போறாங்க. தீர்மானம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஊடக நண்பர்களுக்கு செய்தியாக கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தால் முதல் தீர்மானத்தை முன்மொழிந்து வாசிக்கிறேன். நீ நல்லா கவனிக்கணும். தீர்மானம், அரசியல் தீர்மானம் 1. தமிழ்நாட்டில் அதிக பெரும்பான்மை மக்களாக வாழும் வன்னியர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் போன்றவற்றில் மிக பின்தங்கிய நிலையில் உள்ளதை உணர்ந்து மிகுந்த வேதனைப்பட்ட மருத்துவரையா அவர்கள் 1980 வன்னியர் சங்கம் தொடங்கி வன்னியர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கோரிக்கை முன்வைத்து தமிழ்நாட்டின் செல்லாத இடமே என்று சொல்லக்கூடிய வகையில் பரவலாக 96,000 கிராமங்களுக்கு சென்றவர் என்ற பெருமையோடு இரவு பகலாக பசி பட்டினியோடு தூக்கமின்றி அயராது உழைத்தும் வட்டார அளவிலும் வட்ட அளவிலும் மாவட்ட அளவிலும் ஏராளமான மாநாடுகள், பேரணிகள், போராட்டங்களை நடத்தி வந்தவர் மருத்துவரையா அவர்கள். சென்னை உழைப்பாளர் சிலை அருகில் பட்டை நாம பட்டினி போராட்டம், தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் சாலை மறியல் போராட்டம், பின்னர் ஒரு நாள் ரயில் மறியல் போராட்டம் போன்ற பல கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி முடித்து ஏதும் நடக்கவில்லையே, அரசு நம்மை அழைக்கவில்லையே என்று பின்னர் உச்சகட்டமாக தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் வகையில் 1987இல் 7 நாள் தொடர் சாலை மறியல் போராட்டத்தை அறிவித்து அதை வெற்றிகரமாக நடத்திய நேரத்தில் 21 பேர் தங்கள் இன்னுயிரை நீத்தார்களே என்ற வேதனையோடு, அது மட்டுமல்ல, நம்முடைய மருத்துவரையா அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த சிறை கொடுமைகள் மிகுந்த வேதனை அளிப்பதாகவே காண முடிந்தது. அதற்கு மேல் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். போராட்ட காலங்களில் அன்றைய காவல்துறையினர் போராட்டக்காரர்களை முன்னெச்சரிக்கை கைது நடவடிக்கை என்ற பெயரால் வன்னியர்கள் வாழும் கிராமங்களில் அத்துமீறி சென்று வீடுகளுக்கு உள்ளே சென்று ஆண்கள் இல்லாத நேரங்களில் பெண்களை மானபங்கப்படுத்தியும் அவமானப்படுத்திய அநாகரிகமான கொடுஞ்செயல்கள் எல்லாம் அரங்கேற்றப்பட்டன. அவை மன்னிக்க முடியாதவை, மிக சோகமான நிகழ்வாக அமைந்துவிட்டது. போராட்ட காலங்களில் மருத்துவரையா அவர்கள் பட்ட பாடும் எதிர்கொண்ட நடவடிக்கைகளும் பாளையங்கோட்டை சிறையை தவிர மற்ற எல்லா சிறைச்சாலைகளிலும் அடைக்கப்பட்டு அந்த கொடுமைகள் கஷ்டங்கள் என்பது சொல்லி மாளாது. உலகில் எங்கும் நடக்காத வகையில் 1989ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் தேர்தல் புறக்கணிப்பு நடத்தி பல்லாயிரக்கணக்கான வாக்குச்சாவடிகளில் ஒரு வாக்கு கூட பதிவாகாமல் காலி வாக்குப்பெட்டியாக எடுத்துச் சென்ற வரலாற்று சாதனை படைத்தவர் நம்முடைய குடும்பத் தலைவர் மருத்துவரையா அவர்கள். மருத்துவரையா அவர்கள் கடந்து வந்த பாதை, எதிர்கொண்ட சவால்கள் காட்டாற்று வெள்ளத்தில் எதிர்நீச்சல் போட்டது போன்றும் நெருப்பாற்றில் நீந்தி வந்தது போன்றதுமாகும். இவ்வாறு ஏராளமான துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கிக் கொண்டு தான் முன்வைத்த கோரிக்கையான வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டிற்கு வன்னியர்கள் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக்கொண்டு மகத்தான சாதனையை படைத்த மிகப்பெரிய சக்தியாக இன்று விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது போதாது, வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என தொடர்ந்து போராடி தீவிர முயற்சியை மேற்கொண்டு கடந்த ஆட்சி காலத்தில் வன்னியர்களுக்கு 10.5 தனி உள் ஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த மகத்தான சக்தி மருத்துவரையா அவர்கள். ஆனால் அது 10.5 விழுக்காடு என்பது தற்போது வரை நிறைவேற்றப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இது மிகுந்த ஏமாற்றத்தை அளிப்பதோடு கண்டனத்துக்குரிய நடவடிக்கையாகவே கருதுகிறோம். மருத்துவரையா அவர்கள் தொடர்ந்து போராடி 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கட்டாயம் பெற்றுக் கொடுப்பார்கள் என்று நம்புவோம். நம்பிக்கையோடு ஐயாவுக்கு துணை நிற்போம். தமிழ்நாடு அளவிலும் இந்திய அளவிலும் 6 இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்த மாமனிதர் மகாசக்தி மருத்துவரையா அவர்கள் என்பதை இந்திய நாடே அறியும். இந்த சாதனைகளை எல்லாம் நிகழ்த்தியவர் எந்த அரசு பதவிக்கும் செல்லாமல் போராடியே பெற்றுக் கொடுத்தவர் என்பதுதான் வரலாற்று நிகழ்வு என்பதை நாடு அறியும். அதன் பின்னர் 1989ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கிய நிறுவனர் மருத்துவரையா அவர்கள் மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என ஏராளமானவர்களுக்கு பதவிக்கு அனுப்பி வைத்து அழகு பார்த்துக் கொண்டவர். அது மட்டுமல்ல, தான் மட்டும் எந்த பதவிக்கும் செல்லாமல் மக்களுக்காக போராடுகிற ஒரே தலைவர் காந்தியடிகளுக்கு பின்னர் மருத்துவரையா மட்டும் என்பதைத்தான் இந்த நாடு உணர்கிறது. தமிழ்நாட்டின் வலிமையான தவிர்க்க முடியாத அங்கீகரிக்கப்பட்ட சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி நீடித்து சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி சற்று தேக்க நிலையில் அங்கீகாரத்தை இழந்து நிற்கிறது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை மீண்டும் வலிமையான கட்சியாக பலப்படுத்த வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியை வாக்குச்சாவடி அளவிலும் பலப்படுத்தி நம்முடைய நிர்வாகிகளான மாநில, மாவட்ட, மாநகர, நகர, பேரூர் உள்ளிட்ட அமைப்புகள், அணி துணை நிர்வாகிகள் போன்றவர்கள் எல்லாம் ஊக்கத்துடன் செயல்பட்டு கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நிறுவனராக இருந்த நம்முடைய சமூக நீதி காவலர் மருத்துவரையா அவர்கள் கட்சி அமைப்பு விதி 13 திருத்தங்களின்படி கட்சியின் தலைவராக நிர்வாக குழு கட்சி அமைப்பு விதி 13 திருத்தங்களின்படி கட்சியின் தலைவராக நிர்வாக குழு மற்றும் செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி 30/5/2025 முதல் செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவரையா அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை நமது கேக்குதா? நமது குலதெய்வம் மருத்துவரையா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை 17/8/2025 இன்றைய மாநில சிறப்பு பொதுக்குழு ஒருமனதாக அங்கீகரிக்கிறது. மருத்துவரையா அவர்கள் இப்பொறுப்பில் தொடர்ந்து செயல்படுவார் என்றும் இப்பொதுக்குழு உறுதி செய்கிறது.
தோன்றின் புகழோடு தோன்றுக, அக்தலர் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற பொய்யாமொழிக்கு இணங்கவும், மண்ணில் மனிதன் தோன்றுவதும் வாழ்வதும் மறைவதும் நியதி என்றாலும் வரலாற்றில் நிலைத்து நிற்பவர்கள் ஒரு சிலர் மட்டுமே என்பதற்கு இணங்க ஐயா அவர்களே, தாங்கள் நாளை வரலாற்றில் பேசுகிற தலைவர், வரலாற்றில் நிலைத்து நிற்கிற தலைவர் என்பதை இப்பொதுக்குழு மனதார பெருமைப்படுகிறது. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் 1980 முதல் இன்று வரை வன்னியர் சமுதாய மக்களுக்காகவும் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் மக்களை காக்க, மண் செழிக்க, மொழி மேம்பட என்னும் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு அயராது உழைத்துக் கொண்டும் போராட்டமே வாழ்க்கையாக கருதியும் கோலூன்றி நடக்கும் வயதான காலத்தும் ஊம ஜனங்களுக்கு உயிருள்ளவரை உழைப்பேன் என்று உறுதியேற்று, ஊமை ஜனங்களுக்கு உழைப்பேன் என்று உறுதியேற்று அனுதினமும் உழைத்து வரும் மருத்துவரையா அவர்களே, தங்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. அனைவரும் தங்களை இதயத்தில் தாங்கிக் கொண்டு வணங்குகிறோம். ஐயா அவர்களே, தங்களுக்கு நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. அனைவரும் தங்களை இதயத்தில் தாங்கிக் கொண்டு வணங்குகிறோம். மக்கள் வாழ்வே தன் வாழ்வு என வாழும் மருத்துவரையா அவர்கள், நீங்கள் உடல் ஆரோக்கியத்துடன் மன நிறைவுடன் நூறாண்டு காலம் கடந்து மேலும் மேலும் நீடூழி வாழ வேண்டும் என இப்பொதுக்குழுவின் சார்பிலும் ஒட்டுமொத்த மக்களின் சார்பிலும் நெஞ்சார வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், போற்றுகிறோம், போற்றுகிறோம். நன்றி, நன்றி. இத ஐயா கவனிங்க, நமக்காக நாட்டு மக்களுக்காக உழைக்கிற ஐயா அவர்கள் நூறாண்டு கடந்து நீடோடி வாழ வேண்டும் என்ற எல்லோரும் வாழ்த்துகிற வகையில், நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற வகையில் எல்லோரும் எழுந்து நின்று கைதட்டி வாழ்த்து தெரிவிக்குமாறு உங்களை பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா,
வாழ்க வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க மருத்துவர். தமிழின போராளி மருத்துவர் ஐயா, திண்டிவனம் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு இனமான காவலர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, மனிதநேய போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல் மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, திண்டிவனம் திருவிளக்கு மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு பெற்ற இனமான காவலர் மருத்துவர் ஐயா, இடஒதுக்கீடு பெற்ற இனமான காவலர் மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, சமூக நீதி பொற்றாளர் மருத்துவர் ஐயா, பெண்ணுரிமை காவலர் மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெள்ளி மருத்துவர் ஐயா, விவசாயிகள் விடிவெள்ளி மருத்துவர் ஐயா, ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல் மருத்துவர் ஐயா.
இதுகாரும் இவ்வளவு உற்சாகத்தோடு பாசத்தோடு வாழ்த்து சொன்ன உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார நன்றி, நன்றி, நன்றி என நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.